இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிராம மிஷனரி இயக்க குடும்பத்தின் சார்பாக கிராமிய நேரம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். பாருங்கள், இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த போது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தை உங்களோடு கூட கற்றுக் கொடுக்கும்படி ஆண்டவர் நினைத்தார். பாருங்க, இந்த அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது எனக்கு கொஞ்சம் பொறாம வந்துருச்சுங்க. யார் மேலே தெரியுமாங்க? இந்த எலிசா மேலே தான். அந்த எலிசா ஒருவன் எழும்புனதுனால ஐயோ, அந்த நாலாம் அதிகாரத்தில் அஞ்சு விதமான புலம்புகிற கூட்டத்தார்களுக்கு அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. அஞ்சு விதமான புலம்பல்கள் இருக்கிறது. அவங்க எல்லாருடைய புலம்பல்களை ஒரே ஒரு எலிசாவை கொண்டு ஆண்டவர் மாற்றுகிறார். இந்த செய்தியை கேட்கிற அன்பு சகோதரனே, உன்னோடு கூட ஆண்டவர் பேச, நீ ஒருவர் எலிசாவை போல எழும்பினாள், நான் எழும்பினால் ஐந்து விதமான புலம்புகிற கூட்டத்தை துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற முடியும். ஐயோ, உங்களை சுற்றிலும் ஏனைய புலம்புகிற ஒரு சத்தம், ஏதனை ஏனைய வேதனை உள்ளவர்கள் சத்தம், நீ நானும் உருப்படலை எழும்பலைன்னு அர்த்தம். அல்லேலூயா. பாருங்க, என்ன அந்த அஞ்சு விதமான புலம்பல்கள்னு கேட்குறீங்களா? நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் நாலு அதிகாரத்தை அப்படியே வாசித்து பாருங்க. முதல் அதிகாரத்திலே ஒரு அம்மா புலம்பலோடு வந்துடுறாங்க. என்ன புலம்புறாங்க? அவங்க புருஷன் தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறார், ஊழியக்காராக இருந்திருக்கிறார். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவர் பாவம் செத்து போயிட்டார். சாகும்போது கடனோட செத்து போயிட்டார். தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறார், பாவம் கடன் ஆயிட்டார். யோசிச்சு பார்க்குறேன், டேவிட் கணேசன் ஆகி நான் ஊழியம் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லி நிறைய கடன் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறேன். அல்லேலூயா. ஆனால் நீங்களும் எனக்காக ஜெபிக்கும் போது கடனாளியாக ஆக மாட்டேங்க. அல்லேலூயா. பாருங்கள், அப்படிப்பட்ட புலம்பலோடு கூட அந்த மனைவி எலிசாவை சந்திக்க வருகிறாள். ஒன்றாம் வசனத்திலுடைய அவருடைய புலம்பல்கள் எல்லாம் கவனிச்சு பாருங்க. என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். எலிசாவுக்கு அந்த ஊழியக்காரன் தெரியுது தெரியுது. இப்ப சொல்றாங்க, கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமையாக்கி கொள்ள வந்தான் என்றாள். அல்லேலூயா. என்ன செய்யணே தெரியல, புலம்புறாங்க புலம்புற. கணவரே இழந்தாச்சு, எனக்கு இருக்கிற ரெண்டு பிள்ளைகளையும் கடன் கொடுத்துமே அடிமையாக வேலைக்கு வான்னு சொல்லி கூப்பிட்றான். நான் என்ன செய்யன்னு தெரில. புலம்பலோடு வருகிற அந்த தாயாரை, அல்லேலூயா, அவருடைய புலம்பல்களை மாற்றும்படி எலிசாவால் பயன்படுத்தப்படுகிறான். எலிசா பயன்படுத்த ஆண்டவரால் எலிசா பயன்படுத்தப்படுகிறான் பயன்படுத்தப்படுகிறான். புலம்பல்கள் மாறுகிறது, புலம்பல்கள் சந்தோஷமாக மாறுகிறது. அமேன், அமேன். பாருங்க, ரெண்டாவது சூனேமியாள் என்கிற வீட்டில் அந்த அம்மா வீட்டில் குறைவு இருக்குது. என்ன குறைவு இருக்குது? குழந்தை இல்லாத குறைவு. அந்த அம்மா ரொம்ப எனக்கு பிடிக்குங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, எப்பொழுதும் வருகிற இந்த ஊழியக்காரர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன், அதனால் அவங்களுக்கு ஒரு மேல் வீட்டறையில் வீடு கட்ட போகிறேன், நல்லா கவனிக்க போகிறேன், அவங்க நல்ல ஊழியம் செய்கிறாங்களே, நான் கேள்விப்பட்டல, இவ்வளவு நாள் நான் அவங்கள செக் பண்ணியிருக்கிறேன்ல அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் தீர்மானித்து அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த செய்தி கேட்கிற அன்பு சகோதர சகோதரியே, நீங்கள் காணிக்க கொடுக்கறது நல்லது, அல்லேலூயா. ஆனால் முதல்ல அவங்கள செக் பண்ணணும், ஏ டு இஜெட் செக் பண்ணணும். லஞ்சம் கொடுப்பதும் தப்பு, வாங்குவதும் தப்பு. அல்லேலூயா. அவங்க எந்த எந்தெந்த கிராமங்களில் ஊழியம் செய்கிறாங்களா, சும்மா சொல்கிறத நம்பாதீங்க. அல்லேலூயா. நீங்கள் இன்னும் பாருங்க, எங்கள் ஃபீல்டுகளில் நீங்கள் வந்து பாருங்கங்க. எப்பொழுதாவது விருதுநகரை தாண்டிங்கன்னா என் கிராமத்துக்கு வாங்க, நான் சொல்கிறதெல்லாம் உண்மையா, இப்படிப்பட்ட ஊழியம் நடக்கிறதா, நீங்கள் நான் நீங்கள் வந்து பாருங்க. நான் ஒரு ஆயிரம் கிராமங்களில் விபிஎஸ் நடத்துகிறேன்னு ஒரு ஜெபக்குறிப்பு கார்டு அடிச்சிருந்தேன் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஆறாயிரம் கிராமங்களில் விபிஎஸ் ஊழியம் செய்யணும்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்கேன் இந்த மே மாதத்தில். ஒருத்தர் எனக்கு ஃபோன் அடித்து, அதை எப்படி முடியும், எங்கள் சர்ச்சிலேருந்து நாங்கள் ஒரு விபிஎஸ் நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவழிக்கிறோம், நீ எப்படி ஆறா ஆயிரம் கிராமங்களில் விபிஎஸ் நடத்துவ? அவன் சண்டை போடுறாருங்க. நான் சொன்னேன், நாங்கள் பொய்யாங்க சொல்கிறோம், எங்கள் ஊழியம் அவ்வளோ ஊழியம் பரவி இருக்குதுங்க, என்கிட்ட இவ்வளோ மிஷனரிகள் இருக்கிறாங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்கன்னா, காணிக்கை கொடுப்பீங்கன்னா ஆயிரம் கிராமத்தில் விபிஎஸ் நடத்திடுவோங்க. நீங்கள் வேணால் வந்து பாருங்க. ஆ, அதை எப்படி வர முடியும், ஆயிரம் கிராமத்துக்கு வர முடியுமா? அப்போ பேசாமல் இருங்க. இல்லை இல்லையா, நீ எனக்கு கொடுக்க வேண்டாம், ஜெபமாவது பண்ணு, ஜெபமாவது பண்ணு. நீ உதவியும் செய்ய மாட்ற, என்னை நீ சந்தேகப்படுறேன்னா என்ன அர்த்தம்? அல்லேலூயா. எங்கள் இடத்துல வந்து தங்கி இருந்து மே மாதம் ஃபுல்லாக தங்கி இருந்து எத்தனை கிராமத்தில் விபிஎஸ் நடக்குதா நடக்கலையான்னு நீங்கள் செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த செய்தி கேட்கிற உங்களோடு கூட பேசுகிறார். சூனேமியாட்கள் இன்றைக்கு தேவை ஐயா, தேவை ஐயா. அங்கு அவ புலம்பல ஆண்டவர்கிட்ட தான் சொல்லுவா போல் இருக்கு, யார்கிட்டையும் சொல்ல மாட்டான் போல் இருக்கு. என்ன நடக்கிறது தெரியுமா? அந்த வீ சூனேமியாள் வீட்டில் குழந்தை இல்லாத குறைவுகள், அந்த குறைவை என் ஆண்டவர் நிறைவாக மாற்றுகிறார். எலியா எலிஸ் எலிசா சொல்லுகிறார், ஏதோ உற்ப காலகட்டத்தில் ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய், குறைவுகள் நிறைவாக மாறும். இந்த செய்தி கேட்கிற சகோதரன் சகோதரியே, உங்கள் வீட்டில் என்னங்க குறைவு இருக்குது? கடன் பிரச்சனை என்று குறைவா? வேலை இல்லைங்கிற குறைவா? சொந்த வீடு கட்ட முடியலைங்கிற குறைவா? உங்கள் பிஸ்னஸில் பெரிய போராட்டம் இருக்கிறது என்று குறைவா? வாகனம் வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியலைங்கிற குறைவா? சுகம் இல்லை பலகீனத்தோடு இருக்கிறேன் என்ற குறைவா? அல்லேலூயா. உங்களுடைய புலம்பல்களை ஆண்டவர் நீக்குகிறார்.
மூன்றாவது புலம்பல் என்ன? அந்த சூனேமியாள் அற்புதம் செய்து பிறந்த குழந்தை செத்து போயிடுச்சு. அந்த செத்து அந்த வாலிபனை உயிரோடு கூட எழுப்பப்படுகிறார், உயிரோடு கூட எழும்புகிறான். நாலாவது, பெரிய ஒரு பஞ்சம் இருக்கிறது, பஞ்சம் இருக்கிறது. ஒரு பெரிய பானையை வச்சு அவளுக்கு அப்பங்களா சாப்பாடு ஆயத்தப்படுத்துங்கன்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிற உடன் ஊழியரெல்லாம் ஆயத்தப்படுத்துகிறாங்க. திடீர்னு ஒரு சத்தம் வருது, ஐயோ அந்த பானைக்குள் சாவு இருக்கிறது, கசப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த செய்தி கேட்குற உங்கள் வாழ்க்கையில் கசப்பு இருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையில் சாவு இருக்கிறதா? நிம்மதி இல்லையா? அப்படிப்பட்ட புலம்புகிற ஜனங்களுடைய புலம்புகளை ஆண்டவர் நீக்குகிறார், துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுகிறார். ஐந்தாவது, கொஞ்சோன்னு இருக்குது, அதை போஷிப்பதற்கு நூறு பேருக்கு போஷிப்பதற்கு எம்மாத்திரம் எப்படி இதை முடியும் என்று கேள்வியோடு இருக்கிறார். கேள்வி கேட்கப்படுகிறது. அங்கே ஊழியக்காரர் சொல்லுகிறார், நீ முதல்ல ஷேர் பண்ணு, மீதி எடுப்பாய். இந்த செய்தி கேட்கிற சகோதரன் சோரே, ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பாரானால், ஆண்டவருடைய வார்த்தை உன்னோடு கூட இருக்குமானால் உங்கள் உங்களை போஷிக்க முடியும், மீதியாக எடுக்க வைக்க முடியும். ஐந்து விதமான புலம்பலோடு இருக்கிற ஜனங்களை அற்புதத்தை ருசி பார்க்க செய்கிற இத்தனை புலம்புகளை மாற்றுவதற்கு ஆண்டவர் பயன்படுத்துகிற பாத்திரம் எத்தனை பேர்கள்? ஒரே ஒரு எலிசா. அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம். அல்லேலூயா. நல்லா இதை எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோ. நீங்கள் அபிஷேகத்தை எலிசா மேலே பெற்றீங்கன்னா அஞ்சு விதமான புலம்புகிற பெரிய ஜனக்கூட்டத்துடைய புலம்புகளை நீக்க வைங்க. அந்த அபிஷேகம் இல்லாட்டா, ஆண்டவர் உங்களோடு இல்லாவிட்டால், ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களோடு கூட இருக்காவிட்டால் இல்லாவிட்டால் நீங்க புலம்புகிற கூட்டத்தில் இருப்பீங்க. நான் சொல்றேன், நீங்க எலிசா போல இருக்கிறீங்களா, அந்த புலம்புகிற கூட்டத்தோடு இருக்கிறீங்களா? அல்லேலூயா. கிறிஸ்தவ நண்பர்களே, எலிசாவை போல அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்க உங்க ஆசை என்னங்க? ஆசை என்னங்க? உலக பிரகாரமான ஆசைகள் அது விடுங்க, அது வருங்க, அது வந்துடும். சாலமன்ட்ட சொல்றாரு, உனக்கு என்ன வேணும்ப்பான்னு தரிசனத்தில் கேட்குறாரு. அவன் சொல்கிறான், எல்லாத்தையும் நல்ல ஞானம் ஞானம் வேணும். அரிதானவைகளை கேட்டாய், நீ கேட்ட அந்த ஞானத்தையும் நான் தருகிறேன், கேளாத ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு திருச்சபைகளும் ஊழியக்காரர்களும் கிறிஸ்தவ நண்பர்களும் நான் பெற வேண்டிய முதல் ஆசீர்வாதம் என்ன தெரியுமாங்க?
எலிசாவின் மீது இருக்கிற அதே அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொள்ளணும். எலிசா அது கெட்டு பிரயாசத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்களாங்க? ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த அவர் எலியா தீர்க்கதரிசி டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். கீழ்காலில் இருக்கிறார், திடீர்னு பெத்தேலுக்கு போகிறார், பெத்தேலிருந்து எரிகோ போகிறார், எரிகோல்ல இருந்து அப்படியே யோர்தான் போகிறார். விட இவர் விட மாட்டார். எங்கே போனாலும் உண்மை பின்தொடருவேன். அந்த வாஞ்சி விருப்பம், எப்படியாவது உம்மிடத்தில் இருக்கிற ஆவிக்குரிய வரம் ரெட்டிப்பாய் வேண்டும், அந்த அபிஷேகம் எனக்கு ரெட்டிப்பாய் வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து எலிசா எலியாவை பின்பற்றுகிறதினால் அவன் விரும்புகிற அந்த ரெட்டிப்பான அபிஷேகத்தை, வரங்களை என் ஆண்டவர் கொடுத்தார் ஐயா. இன்றைக்கு நாம் யாரை பின்தொடர வேண்டும்? இன்னைக்கு யாருங்க எலியா போல இருக்கிறா? ஊழியக்காரர்களை பின்தொடர்ந்தவன் ஏசப்பாவை பின்தொடருங்க. கிடைக்கிற நேரம் எல்லாம் அவரை பின்தொடருங்கள் சகோதரனே சகோதரியே. ஆண்டவரை என்னை ஊற்றும், என்னை பரிசுத்தாவின் வல்லமையினால் நிரப்பும், உம்முடைய வரங்களினால் நிரப்பும் என்று சொல்லி கேட்டு ஜெபித்து கொண்டே இருங்கள் ஐயா. விடாப்பிடியாக ஜெபிங்கள் ஐயா. ஆண்டவர் உங்களை அபிஷேகிப்பார். ஆண்டவருடைய அபிஷேகத்தின் வல்லமை உங்களை நிரப்பிவிட்டால் புலம்புகிற ஜனங்களுக்கு புலம்புகளை நீக்கும்படி உங்களை ஆண்டவர் பயன்படுத்துவார். அந்த அபிஷேகம் இல்லாவிட்டால் நீங்கள் புலம்பலோடு கூட யாராவது ஒரு ஊழியக்காரங்க இருக்காங்களா, அந்த ஊரில் இருக்காங்களா, இங்கே இருக்காங்களா, அந்த சர்ச்சுக்கு போனால் சரியாயிருமா, இந்த சர்ச்சுக்கு போனால் சரியாயிருமான்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. எதையும் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க? எலியா அவர் கேட்கிற கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேங்க. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்க, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்க. நான் சொல்கிறேன், கர்த்தரை விடாமல் பின்பற்றீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு தேவையான அபிஷேகம் கொடுப்பார். உங்கள் மூலியமாக கர்த்தரே தேவன் என்று ஆயிரக்கணக்கான ஜனங்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார்கள் ஐயா. இல்லையா நீங்க குந்தி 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 புலம்பலோடு நடப்பீங்க. உங்களுக்கு இன்னொருத்தர் உங்க புலம்பலை தீர்க்கிறதுக்கு ஒரு எலியாவோ எலிசாவோ தே வேணும். ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமாங்க? ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் எலிசாவை போல மாற வேண்டும். வசனம் பார்த்தீங்களாங்க, மாம்சமான யாவர் மேலே ஆவி ஊற்றுவேன். உங்களுக்கு மாம்சம் இருக்குதா, உயிர் இருக்குதா? உங்களை எலிசாவின் மேல இருக்கிற அந்த அபிஷேகத்தை உங்களுக்கு தருவாருங்க, தருவாருங்க. இருபத்தொம்போது வருடங்களாக ஊழியம் செய்கிறேன். இந்த ஊழியத்தில் இத்துணை பெரிய மாற்றங்கள் இருக்கிறது. லட்சக்கணக்கான ஜனங்கள் ஒருவேளை ஆண்டவரை அறிகிறார்கள் இந்த கிராம மிஷனரி இயக்க ஊழியத்தின் மூலியமாக. அற்பமான ஆரம்பம். இந்த ஆரம்பம் என்ன? இயேசு என் கண்ணீரை துடைத்தார், என் இருதய வியாதியிலிருந்து சுகப்படுத்தி எனக்கு சுகம் கொடுத்தார். என் கண்ணீரை துடைத்த ஆண்டவர் கண்ணீரோடு அழுது கொண்டே இருக்கிறார்.
என் கண்ணீரை துடைச்ச ஆண்டவர் ஆத்துமாக்களுக்கு, அவரை அறியாத ஜனங்களுக்கு அழுகிறாரே, நான் தான் அவர் கண்ணீரை துடைக்கட்டும். நான் சொன்னேன், ஏசப்பா அழாதீங்க, நான் இருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிற எல்லா நாளும் உங்களுக்காக ஊழியம் செய்வேன், உங்கள் கண்ணீரை துடைப்பேன், உங்கள் பாரத்தை சுமப்பேன், உங்களுடைய தரிசனத்தை சுமக்கிற கழுதையா நான் இருப்பேன். ஒரு காலத்துல கட்டப்பட்ட கழுதையா இருந்தேன், நான் சாகிற வரைக்கும் உம்மை சுமக்கிற கழுதையாக, உம்முடைய தரிசனத்தை உம்முடைய பாரத்தையும் சுமக்கிற கழுதையா என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தேங்க. ஆண்டவர் அவருடைய அபிஷேகத்தை எனக்கு என் மீது ஊற்றி இருக்கிறார் ஐயா. அந்த அபிஷேகத்தினாலே எத்தனையோ பேருடைய புலம்பல்களை ஆண்டவர் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். நான் மாத்திரம் இந்த தேசத்திற்கு போதாது ஐயா. அன்பு சகோதரன் நீங்கள் வாருங்கள், அன்பு சகோதரன் நீங்கள் வாருங்கள், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மூலியமாக அநேக புலம்புகிற கூட்டத்தினுடைய புலம்பல்களை மாற்றுவார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனை, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் எலிசாவாக மாற்றுவீராக. எலிசா ஒருவன் எழும்பினதினால் ஐந்து விதமான கூட்டத்தார்கள், புலம்புகிற கூட்டத்தார்களுடைய புலம்பலை மாற்றினீரே, துக்கங்களை சந்தோஷமா மாற்றினீரே. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரும் நான் எலிசாவாக மாற வேண்டும் என்ற ஆசையை, விருப்பத்தை தருவீராகனு சொல்லி ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இப்பொழுது விருப்பத்தோடு ஜெபிக்க போகிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய வல்லமை இறங்குவதாக, பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தின் வல்லமை இறங்குவதாக. நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.